Good morning students. இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பில் நாலாவது சாப்டர் சமச்சீர் தன்மை பற்றி பார்க்க போகிறோம். சமச்சீர் தன்மையில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோன்றதை பாருங்கள். சமச்சீர் தன்மையில் கற்றல் நோக்கம் ஃபஸ்ட்டு பாருங்கள். இதில் இந்த பாடம் கற்றுக்கிட்டாலும் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பாருங்கள். நமது சுற்றுச்சூழலில் உள்ள சமச்சீர் தன்மை கொண்ட பொருள்களை அடையாளம் காணுதல், அப்புறம் சமச்சீர் தன்மையின் வகைகளை புரிந்து கொள்ளுதல், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, இப்போ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சமச்சீர் தன்மைனா என்ன? சமச்சீர் தன்மைனா என்னன்னாக்கா, அதாவது நம்ம நார்மலாக பார்க்குற ஒரு படத்தை பார்க்கும்போது அதை பாதியாக பிரித்தா, அதை வந்து நம்ம பாதியாக பிரித்தா நமக்கு சரி பாதியாக தெரிஞ்சால் அது சமச்சீர் தன்மையில் இருக்குன்னு அர்த்தம். அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ இந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இப்படி நடுவில் ஒரு கோடு போடுறேன்னா இந்த ஆஃபு பார்த்தாலும் எப்படி இருக்குது, சேமாக தெரியும். இந்த ஆஃபு பார்த்தாலும் சேமாக தெரியும். அதை திருப்பி ரெண்டும் ஒன்றா வைக்கும்போது எப்படி இருக்கும், சரியாக பொருந்துச்சுன்னா அதுதான் சமச்சீர் தன்மை. சரிங்களா? இப்போ நான் இந்த பூவில் கூட ஒரு கோடு போடுறேன்னு வச்சுங்களேன். இப்படி ஒரு கோடு போடுறேன்னா, அது எப்படி இருக்கும், இந்த சைடும் என்னது சமம், அதாவது ஒரே மாதிரி இருக்கும், இந்த சைடும் ஒரே மாதிரி இருக்கும். திருப்பி ஓட்டோன்னா என்னது, அது சரியாக பொருந்தும். அப்படி சரியாக பொருந்துச்சுன்னா அதை நம்ம சமச்சீர் தன்மைன்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, இப்போ பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், அதேமாதிரி சமச்சீர் தன்மைனா என்னென்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ சமச்சீர் கோடு இப்போ நான் வரைஞ்சேன் இல்லையா, அதுதான் சமச்சீர் கோடுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த இலையில பார்த்தீங்கன்னா ஒரு கோடு நடுவில் போட்டிருக்காங்களா, இதை நம்ம சமச்சீர் கோடு சரி பாதியாக தெரியும். அதேமாதிரி இந்த பூவில் இங்கே கோடு போட்டிருக்காங்க பாருங்கள், ரெண்டு சைடு ஒரே மாதிரி தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்ட்ராய்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு எப்படி ஒரே மாதிரி இருக்குங்களா? இந்த தாஜ்மஹாலில் போட்டு கோடு போட்டிருக்காங்க பாருங்க, இது எப்படி இருக்குது, இந்த பக்கம் இந்த பக்கத்து பார்த்து ஒரே மாதிரி இருக்கும். பொருத்துனா சரியாக பொருந்தும். இது வந்து நம்ம சமச்சீர் கோடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ரைட். சரி, இங்கே பாருங்கள். இப்போ சமச்சீர் கோடு எத்தனை வரைய முடியும் அப்படின்னாக்கா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பொம்மையில் பார்த்தீங்கன்னா சமச்சீர் கோடு ஒன்று தான் வரைய முடியும் இல்லையா? ஏன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே மாதிரி தெரியும். இந்த பக்கம் இப்படி போட்டோன்னு வச்சிங்களேன், இந்த சைடு மேலே ரெண்டு கண்ணு மட்டும் இருக்கும், இங்கே ஒரு வாய் மட்டும் இருக்கும். இது சமச்சீர் தன்மையே கிடையாது, இது வேறு இது வேறு ஆகிடும். அதனால் சமச்சீர் கோடு இப்படி போட முடியாது. நம்ம சமச்சீர் கோடு போட்டால் இப்படி மட்டும்தான் போட முடியும். ஏன்னா இங்கே ஒரு கண்ணு இங்கே ஒரு கண்ணு, இப்படி பாதி வாய் பாதி வாய் அப்படி தான் வரும் இல்லைங்களா? ஸோ நம்ம சமச்சீர் கோடு போகிறது வந்து சரிபாதியாக பிரிக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும். ஓகே, அப்போ எத்தனை கோடுகள் நம்ம வரையலாம் அப்படின்னு பார்த்தா இதில் ஒன்று, இதில் பார்த்தா இரண்டு வரையலாம் இல்லையா? இப்படி பார்த்தாலும் இந்த சைடு இந்த சைடு பாதியாக தெரியும், இந்த பக்கம் பாதியாக பிரித்தாலும் அந்த சைடு இந்த சைடு ஒரே மாதிரி தெரியும். அப்போ இதில் இரண்டு சமச்சீர் கோடுகள் நம்மளால் வரைய முடியும். இதில் பார்த்தீங்கன்னா முக்கோணத்தை பார்த்தீங்கன்னா முக்கோணத்தை இப்படி சரிபாதியாக பிரிக்கலாம், பாதி பாதியாக தெரியும். இல்லை இப்படி பிரித்தாலும் இந்த பக்கம் பாதி பாதியாக தெரியும் இல்லையா?
ஒருவேளை இப்படி பிரித்தாலும் பாதி பாதியாக தெரியும். இல்லைனா இப்படி பிரித்தாலும் என்னது முக்கோணம் இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி அழகாக தெரியும் இல்லையா? ஒரே மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ இதுக்கு 3 சமச்சீர் கோடுகள் வரையலாம். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை, இந்த பூவில் பார்த்தீங்கன்னா 6 சமச்சீர் கோடுகள் வரையலாம் இல்லையா? ஃபஸ்ட்டு இப்படி ஒன்று வரையலாம், அப்புறம் இப்படி ஒன்று வரையலாம், அதுக்கப்புறம் இப்படி ஒன்று வரையலாம், அதுக்கப்புறம் இப்படி ஒன்று வரையலாம், அதுக்கப்புறம் இப்படி ஒன்று வரையலாம், அதுக்கப்புறம் இப்படி ஒன்று வரையலாம். சரிங்களா? மொத்தமாக 6 சமச்சீர் கோடுகள் இதில் வரையலாம் இல்லைங்களா? 6 சமச்சீர் கோடுனா 6 விதமாக சரிசமமாக பிரிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா சமச்சீர் கோடே வரைய முடியாது. இப்படி வரைஞ்சனா இதில் கம்மியாக தெரியும், இதில் அதிகமாக தெரியும். இப்படி வரைஞ்சாலும் இதில் ஒரு மாதிரி இருக்குது, அதில் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் என்ன பண்ண முடியாது, இப்படி வரைஞ்சாலும் வரைய முடியாது. அப்போ இதுக்கு சமச்சீர் கோடே வரைய முடியாது. இதுக்கு சமச்சீர் கோடுகள் இல்லை லாஸ்ட் படத்துக்கு. சரிங்களா? லாஸ்ட் படத்துக்கு சமச்சீர் கோடுகளே இல்லை. சரி, அடுத்து பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து எல்லாமே சமச்சீர் தன்மைக்கு சில எடுத்துக்காட்டுகள். என்னது மலர்கள், அப்புறம் பூச்சிகளில் பட்டாம்பூச்சி பார்த்தீங்கன்னா என்னது, இதை சரிபாதியாக நம்ம பிரிக்கலாம். அதே மாதிரி கேட்டு பார்த்தீங்கன்னா சரிபாதியாக இருக்கும். கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும் இல்லையா? ஷேப்லாம் பார்த்துருக்கீங்க, நிறைய கேட் பார்த்துருப்பீங்க. எல்லாம் எப்படி இருக்கும், இந்த பாதி இந்த பாதி ஒரே மாதிரி இருக்கும். கேட்டை போட்டோம்னே அது ஒரு ஷேப்பாக வரும் இல்லையா, அழகாக. ரைட், இதெல்லாம் சில எடுத்துக்காட்டுகள். அதே மாதிரி கோலங்களில் சமச்சீர் தன்மை பார்த்தீங்கன்னா, கோலங்களில் வந்து சமச்சீர் தன்மை என்னன்னாக்கா ஒரு டிசைனே அடிக்கடி திரும்ப திரும்ப வரும். என்னன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் டிசைன் இதுலேயும் இதுலேயும் ஒரே மாதிரி இருக்கா, இதுலேயும் இதுலேயும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த டிசைன்லாம் ஒரே மாதிரி வரும். அது என்னது, சமச்சீர் தன்மை பெற்றிருக்கும். அதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இதில் பாதியாக பிரித்தா நமக்கு என்னது சமச்சீர் தன்மை கிடைக்கும். அதேமாதிரி இதில் வந்து என்னது ரிப்பீட்டடாக வரும். என்னது இது ரிப்பீட்டடாக வரும், இது ரிப்பீட்டடாக வரும் இல்லைங்களா? ஸோ இதுலேயே இது மாதிரி மாடலு ரிப்பீட்டடாக வரும். இல்லை இது எப்படி பிரிக்கலாம்னா சரிபாதியாக கூட நம்ம பிரிக்கலாம். எப்படி சரிபாதியாக பிரிக்கலாம்? இங்கே பாருங்கள், இப்படி கோடு போட்டோன்னா மேலே இருக்கிற ஆஃபும் கீழே இருக்கிற ஆஃபும் ஒரே மாதிரி தெரியும். இல்லைனா இப்படி கோடு போட்டோன்னா என்ன ஆகும், இது இதுவும் ஒரே மாதிரி தெரியும் இல்லையா? கண்டிப்பாக இது சமச்சீர் தன்மை இருக்கும் இந்த படத்துக்கெலாம் இல்லைங்களா? அடுத்தது இப்போ இதில் பாருங்கள், இந்த படத்தில் எதுக்கெல்லாம் நம்ம சமச்சீர் கோடு வரைய முடியும் அப்படின்னு கேட்டாங்க. ஒவ்வொரு படத்திலும் குறிக்கப்பட்டுள்ள புள்ளிக்கோடு அதற்கு சமச்சீர் கோடு ஆகுமா? ஆம் எனில் டிக் போட சொல்லியிருக்காங்க, டிக் குறியிட சொல்லியிருக்காங்க. இல்லை எனில் ராங் குறியீடுக என உனது விடையை நியாயப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இது சரிசமமாக பிரிக்கலாம். அப்போ இது டிக்கு. ஏன்னா முகம் என்னது பாதி பாதியாக சரிசமமாக பிரிக்கலாம் இல்லையா? இதை வந்து இந்த சரிசமமாக இருக்கா? இல்லை, மேலே கொஞ்சம் கீழே அதிகமாக இருக்குது, மேலே அதிகமாக இருக்குது, கீழே கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. இது கிடையாது. அப்போ இது வந்து இது சரிசமமாக பிரிக்கலாம் இல்லையா? இது சரிசமமாக பிரிக்கலாம், இது சரிசமமாக பிரிக்க முடியாது. இதை என்ன பண்ணலாம், சரிசமமாக தான் இருக்குது, மேலே பாதி கீழே பாதின்னு. 6 வந்து சரிசமமாக இல்லை, இங்கே வேறு மாதிரி இருக்குது, இங்கே வேறு மாதிரி இருக்குது. ஓகேவா? அப்போ இதில் எது எது சரிசமமாக பிரிக்கலான்றதை நான் டிக் பண்ணி காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? ரைட். அடுத்தது இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் எதெல்லாம் சரிசமமாக பிரிக்கலாம், சமச்சீர் தன்மை இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டு 1 பார்க்கலாம். எடுத்துக்காட்டு ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கு சமச்சீர் கோடுகள் வரைக, மேலும் அவற்றின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கு சமச்சீர் கோடுகள் வரைக, மேலும் அவற்றின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம சமச்சீர் கோடு வரையுமா? எப்படி வரைகிறேன்னு பாருங்கள். நான் அழகாக இங்கே பாருங்கள், இதை சரிசமமாக பிரிக்கலாமா? இப்படி பிரித்தா ஒரு பாதியாக வரும். இப்படி பிரித்தாலும் என்னது பாதியாக வரும். அப்போ எத்தனை சமச்சீர் கோடுகள் வரையலாம்? 2 சமச்சீர் கோடுகள் வரையலாம் ஃபஸ்ட்டு படத்துக்கு. இந்த படத்துக்கு வந்து என்ன பண்ணலாம்? ஒரே ஒரு சமச்சீர் கோடுகள் மேலே கீழே பாதி பாதியாக தான் வரும். இப்படி நம்ம போட முடியாது. இப்படி போட்டால் இங்கே ஏரோ மார்க் வரும், இங்கே வராது. அதனால் இதுக்கு ஒரே ஒரு சமச்சீர் கோடுகள் மட்டும்தான் போட முடியும். சரிங்களா? இப்போ மூணாவது படத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்படி போடலாம், இப்படி போடலாம். அப்புறம் என்ன பண்ணலாம், நமக்கு என்னென்ன பக்கம் பிரிக்க முடியும் இங்கே கீழே இருக்க பாருங்கள், ஆன்சரு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பாருங்கள், சமச்சீர் கோடுகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சமச்சீர் கோடு நான் சொன்ன மாதிரி இதை பாருங்கள், இதில் எப்படி வரையலாம், இப்படி வரையலாம். இதில் வந்து ஒரு கோடு மட்டும்தான் வரைய முடியும். அதே மாதிரி கீழே இருக்கிறது மட்டும் என்னது, கீழே இதுக்கு 2 கோடுகள் வரையலாம் இல்லையா? அப்போ சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2, ஃபஸ்ட்டு படத்துக்கு 2 சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை வந்து ஃபஸ்ட்டு படத்துக்கு 2, ரெண்டாவது படத்துக்கு 1, மூணாவது படத்துக்கு என்ன வருது, மூணாவது படத்துக்கும் 2 வருது. ஓகேங்களா? ரைட். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். கவனிங்க, ராம்பஸ் என்ற சொல்லில் உள்ள ஒவ்வொரு எழுத்திற்கும் சமச்சீர் கோடுகள் வரைந்து அவற்றின் எண்ணிக்கையை கண்டுபிடி. ராம்பஸ் என்ற சொல்லில் உள்ள ஒவ்வொரு எழுத்திற்கும் சமச்சீர் கோடுகள் வரைந்து அவற்றின் எண்ணிக்கையை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ இங்கே பாருங்கள், ராம்பஸ் ஃபஸ்ட்டு தனித்தனியாக எழுத்து எழுதிங்க. ராம்பஸ்ன்றதை தனித்தனியாக எடுத்து எழுதிக்கிறோம். First R H O M B U S இல்லையா? இப்போ ஆறை வந்து சரிசமமாக பிரிக்க முடியுமா? இப்போ பாருங்கள், இப்படி பிரித்தா சேமாக தெரியுதா? இந்த பக்கம் அந்த பக்கம் சேமாக தெரியுதா? இல்லை. சரி, இப்படி பிரித்து பாருங்கள், இப்படி பார்த்தாலும் தெரியல. அப்போ ஆறை வந்து நம்ம என்னது சமச்சீர் தன்மையே கிடையாது. ஆறை வந்து நம்ம பிரிக்க முடியாது. அதனால தான் இங்கே என்ன போட்டிருக்காங்க, சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை வந்து 0. இப்போ ஹச்சை சரிசமமாக பிரிக்கலாமான்னு பாருங்கள். ரைட், இப்படி பிரித்தாலும் ஹச்சு என்ன சரிசமமாக பிரிக்கலாம், இப்படி பிரித்தாலும் என்னது கரெக்டாக பாதி பாதியாக வரும் இல்லையா? அப்போ இதுக்கு வந்து சமச்சீர் கோடுகள் எத்தனை சொல்லலாம்? 2 சொல்லலாம் இல்லையா? சமச்சீர் கோடுகள் வந்து இதுக்கு 2 சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது 0க்கு. இப்போ 0க்கு பார்த்தீங்கன்னா இது 0. இதை சரிசமமாக பிரித்தா இந்த பாதி அந்த பாதி வரும். இப்படி பிரித்தாலும் இந்த பாதி அந்த பாதி வரும். இப்படி பிரித்தாலும் அந்த பாதி, இப்படி பிரித்தாலும். அதனால் 0க்கு எண்ணில் அடங்கா சமச்சீர் கோடுகள் எத்தனை ஒன்றாலும் சமச்சீர் கோடுகள் என்ன பண்ணலாம், வரையலாம். சரிங்களா? எத்தனை வேணாலும் சமச்சீர் கோடுகள் நம்மளால் வரைய முடியும். ஓகேவா? அடுத்து பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பிக்கு வந்து சமச்சீர் கோடு ஒன்றே ஒன்று தான் வரைய முடியும். இப்படி தான் வரைய முடியும். ஏன்னா மேலே கீழே பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும். ஓகே, ஒரே ஒரு சமச்சீர் கோடு தான் வரைய முடியும். எம்முக்கு அதே மாதிரி என்ன பண்ண முடியும்? ஒரு சமச்சீர் கோடு தான் வரைய முடியும். அடுத்து யூக்கு என்னது? ஒரு சமச்சீர் கோடு இப்படி மட்டும்தான் வரைய முடியும், ஒரே மாதிரி தெரியும். எஸ்ஸுக்கு சமச்சீர் கோடே கிடையாது. எப்படி வரைஞ்சாலும் என்னது? ஒரே மாதிரி தெரியாது எஸ்ஸு. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நாம மூணாவது கொஸ்டின் பாருங்கள். சமபக்க முக்கோணம், சதுரம், ஒழுங்கு ஐங்கோணம் மற்றும் ஒழுங்கு அறுகோணம் ஆகியவற்றிற்கு சமச்சீர் கோடுகள் வரைந்து அவற்றின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமபக்க முக்கோணம், சதுரம், ஒழுங்கு ஐங்கோணம் மற்றும் ஒழுங்கு அறுகோணம் ஆகியவற்றிற்கு சமச்சீர் கோடுகள் வரைந்து அவற்றின் எண்ணிக்கையை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொடுத்துருக்காங்க. எத்தனை வடிவம் கொடுத்துருக்காங்க? 4 வடிவம் கொடுத்துருக்காங்க. ஒன்று முக்கோணம், இன்னொன்று சதுரம், இன்னொன்று வந்து ஐங்கோணம், இன்னொன்று அறுகோணம். ஐங்கோணம்னா 5 கோணங்கள் இருக்கும், 5 பக்கங்கள் இருக்கும். அறுகோணம்னா 6 பக்கங்கள் இருக்கும் இல்லையா? 6 கோணம் இருக்கும், அதாவது 6 பக்கங்கள். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம இங்கே கவனிங்க. இப்போ சமபக்க முக்கோணத்துக்கு 3 கோடுகள் வரைய முடியுன்றதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். இப்படி வரைஞ்சால் என்னது? இப்படி வரைஞ்சாலும் பாதி பாதியாக வரும், அப்படி வரைஞ்சாலும் இப்படி வரைஞ்சாலும் பாதியாக வரையலாம், இப்படி வரைஞ்சாலும் என்னது? பாதி பாதியாக வரும். அடுத்தது இப்படி வரைஞ்சாலும் பாதியாக வரையலாம். அப்போ மொத்தம் எத்தனை வரும்? சமபக்க முக்கோணத்திற்கு 3 சமச்சீர் கோடுகள் உள்ளன அப்படின்னு எழுதிடலாம். அடுத்து சதுரத்திற்கு இப்படி வரைஞ்சாலும் பாதியாக வரும், இப்படி வரைஞ்சாலும் பாதி பாதியாக வரும், இப்படி வரைஞ்சாலும் என்னது? பாதி பாதியாக வரும், இப்படி வரைஞ்சாலும் பாதி பாதியாக வரும் இல்லையா? அந்த பாதி இந்த பாதின்னு வரும் இல்லையா? ஸோ அப்போ என்ன ஒரு சதுரத்திற்கு 4 சமச்சீர் கோடுகள். எத்தனை சமச்சீர் கோடுகள்? 4 சமச்சீர் கோடுகள் வரும். அடுத்து ஒழுங்கு அறுங்கோணத்திற்கு வந்து 5 வரும். இப்போ சதுரத்துக்கு எப்படி போட்டோமோ அதேமாரி தான் இதில் பாதி போட்டாலும் வரும், இதில் பாதி போட்டாலும் வரும், இதில் பாதி போட்டாலும் வரும், இதுக்கு நேராக போட்டாலும் வரும், இதுக்கு நேராக போட்டாலும் வரும் இல்லையா? மொத்தம் எத்தனை வரும்? 5. ஓகேங்களா? அடுத்து வந்து ஒழுங்கு அறுகோணத்திற்கு 6 கோடுகள் வரும். எத்தனை கோடு வரும்? 6. 1 2 3 4 5 6. ஓகேவா? 6 விதமாக சரிபாதியாக பிரிக்கலாம். சரிங்களா? அப்போ ஒழுங்கு அறுகோணத்திற்கு வந்து 6 சமச்சீர் கோடுகள் நம்மளால் பிரிக்க முடியும். ஓகேவா? அடுத்து பாருங்கள். அடுத்து வந்தீங்கன்னா இந்த நாலாவது எடுத்துக்காட்டுக்கு நீங்களே ஃபில் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸி. நீங்கள் படம் வரையத்தான். என்ன பண்ண போகிறீங்க? இதே மாதிரி இந்த சைடு வரையணும். ஃபஸ்ட்டு மேலே ஸ்டார் வரையணும், அப்புறம் ஒரு இந்த மாதிரி வரையணும். நீங்கள் இந்த மாதிரி வரைங்க. பட்டாம்பூச்சினா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உடம்பு வரைஞ்சிட்டு அப்புறம் ரெக்கை இந்த மாதிரி இதுக்கேற்ற மாதிரி சைஸாக வரையணும். மெழுகுவத்தினா மேலே வரைஞ்சிட்டு மெழுகுவத்தி இதை மாதிரி எரியிற மாதிரி வரையணும். அதுக்கப்புறம் ஸ்டார் வந்து இந்த மாதிரி ஸ்டாரு வரையணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகேவா? இதுதான் புள்ளி கோட்டினை சமச்சீர் கோடாக கொண்டு பின்வரும் படங்களின் மற்றொரு பகுதியை வரைந்து நிறைவு செய்க. இது நாலாவது கொஸ்டின். ஓகேவா? சமச்சீர் தன்மையோடு வரையணும். இந்த பாருங்கள், ஆன்சர் பாருங்கள். நான் வரைஞ்ச மாதிரி இங்கே வரைஞ்சிருக்காங்களா?
ரைட் ஹேண்ட் சைடில் அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்தது வந்து டாபிக் நம்ம பார்க்க போகிறது வந்து எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை. அதாவது எதிரொலிப்பு, நம்ம ஒரு வடிவம் காமிச்சா அந்த வடிவத்தோட எதிரொலி எப்படி இருக்கும், எதிரொலிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இப்போ பாருங்கள், நம்ம கண்ணாடியில் போய் நின்னா உங்களுக்கு நீங்கள் போயிட்டு கண்ணாடியில் போய் நின்று இருப்பீங்க. நம்ம ரைட் கையை நீட்டினா கண்ணாடியில் லெஃப்டாக தெரியும், லெஃப்ட் கையை நீட்டினா என்ன வரும், ரைட் கையாக தெரியும் இல்லையா? ஸோ நம்ம எதை தொடுறோமோ அது லெஃப்டாக தெரியும், ரைட்டாக தெரியும் இல்லையா? லெஃப்ட்னா ரைட்டாக தெரியும், ரைட்னா லெஃப்டாக தெரியும் இல்லையா? கண்ணாடியில் அதாவது மாற்றி காமிக்கும். அதோட எதிரொலிப்பு வந்து எப்படி இருக்கும், ஒன்று தலைகீழாக காமிக்கும், இல்லைனா இடது வலதாக காமிக்கும், வலது இடதாக காமிக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள் கண்ணாடியில், இப்போ இதில் பாருங்கள், கண்ணாடியில் இங்கே நிற்கிறான். நிற்கும்போது என்ன ஆகுது, I love மாம்னு இருக்கா, அது எப்படி மாறிடுது பாரு. ஐ அந்த லவ் வந்து எப்படி இருந்தது, இங்கே இடது பக்கத்துலேருந்து எல்ஓவின்னு ஆரம்பிச்சுது. ஆனால் இங்கே என்ன இருக்குது, எல் தலைகீழ காமிச்சிருக்கு. அதாவது எல் இப்படி இருக்குது, எல் இப்படி இருக்குது, ஆனால் என்ன இருக்குது, I love மாம்ன்றது எப்படி மாறி இருக்கு, ஐன்றது ஐனே காமிச்சிரும், அது பிரச்சனை இல்லை, அது மாறினாலும் மாறாத தெரியும். மாம்ன்றதும் மாறாது, இங்கேயும் எம் இங்கேயும் எம். இங்கே பாருங்கள் மாம் எப்படி மாறி இருக்கு பாருங்கள், எம்ஓஎம் எம்ஓஎம் தான். ஆனால் லவ்ன்ற வேர்டு மட்டும் எப்படி மாறி இருக்கு பாருங்கள். லவ்ன்ற வேர்டு மட்டும் எல் வந்து இந்த மாதிரி மாறிச்சு. ஓ வந்து மாறாது, ஓ வந்து எப்படி இருந்தாலும் என்னது இதே மாதிரி தான் இருக்க போகுது, ஓ ஓ தான் இருக்க போகுது. வியும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஆனால் இ வந்து இப்படி இருந்தால் இங்கே வரும்போது என்னது இப்படி மாறிடுது இ கண்ணாடியில் பார்க்கும்போது நம்ம. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எதிரொலிப்பு வந்தால் எப்படி எப்படிலாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்றத பார்க்கணும். அதில் அதை பற்றி டாபிக் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஏ எப்படி விழுது, ஏ வந்து தலைகீழாக இருக்குது பாருங்கள். இப்படி நம்ம நேராக வைக்கும்போது அது என்னது தலைகீழாக காமிக்கிறது பிம்பம். அடுத்து நான் சொன்ன பார்த்தீங்களா, இப்போ அஞ்சாவது எடுத்துக்காட்டு கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இதில் வந்து ஒரு பகுதியானது மற்றொரு பகுதியின் எதிரொலிப்பு எனில் கொடுக்கப்பட்ட ஒரு பகுதியானது மற்றொரு பகுதியின் எதிரொலிப்பு எனில் கொடுக்கப்பட்ட படங்களுக்கு ஆடி சமச்சீர் கோடு, அதாவது மிரர் லைன், ஓகேவா, ஆடி சமச்சீர் கோடு மிரர் லைன் வரைக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்ணாடியில் காமிச்சா அந்த லைன் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வரைஞ்சி காமிக்கணும். ஃபர்ஸ்ட்டு பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு வந்து இது வந்து கண்ணாடி இங்கே நடுவில் வச்சுருந்தா இந்த மாதிரி காமிச்சிருக்கோம். அதே மாதிரி இதில் கண்ணாடி இப்படி வச்சுருந்தேன்னா இந்த படம் இப்படி காமிச்சிருக்கோம். கண்ணாடி அப்புறம் என்னது இங்கே வச்சுருந்தேன்னா இந்த படம் ரைட்டில் இருக்குது, இது என்னது லெஃப்ட்டில் காமிச்சிருக்கோம் இல்லையா? அதை தான் கீழே போட்டிருக்காங்க அப்புறம் ஆன்சர். கண்ணாடி இங்கே நடுவில் வச்சுருக்கணும், ஆடி எங்கே வச்சுருக்கணும், இதுக்கு நடுவில் வச்சா எல் இப்படி இருந்தால் அப்படி காமிக்கும். இந்த கோடு சமச்சீர் கோடு இப்படி இருந்தால் அப்படி மாறி இருக்கும். இது வந்து இந்த பக்கம் ஓகே நடுவில் வச்சுருந்தா கரெக்டாக வடிவம் அப்படி காமிச்சிருக்கோம் கண்ணாடியும். சரிங்களா?
இப்போ ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள கோட்டினை பொறுத்து பின்வரும் படங்களை எதிரொலிப்பு செய்க. பின்வரும் படங்களை எதிரொலிப்பு காமிக்கணும். எப்படின்னு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் இல்லை. பி எடுத்துகிட்டு போய்ட்டு நீ மிரரில் காமிச்சுனா இது தலைக்கீழ இப்படி காமிக்கும், ரைட்டில் இருக்கிறது லெஃப்ட்டை காமிக்கும். அதே மாதிரி இது என்ன ஆகும்? இங்கே பாருங்கள், கீழே இருக்க படங்க பாருங்கள், கீழே இருக்க பாருங்கள். நான் வரைய கூட தேவையில்ல, இங்கே கீழே இருக்க பாருங்கள். இது வந்து எப்படி காமிக்கிறது? வடிவம் இப்படி காமிக்குது. அதே மாதிரி லுக்குனா என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு கே இப்படி வரும், அப்படி இந்த கே இப்படி வரும், அதுக்கப்புறம் ஓ ஓ அப்படியே தான் இருக்கும். எல்லு தான் என்ன ஆகிடும்? இப்படி மாறிடும். அப்படி இந்த எல்லு இப்படி மாறிடும். ஓகேவா? சரி, அடுத்தது இந்த படம் என்ன ஆகும்? இது லெஃப்டில் ஃப்ளாக் இருந்தால் இங்கே ரைட்டில் வரும். ஃப்ளாக் வந்து ரைட்டில் வரும். ஓகேவா? லெஃப்டில் பறந்தால் அங்கே மிரரில் என்ன வரும்? ரைட்டில் வரும் இல்லையா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இதில் பாருங்க, வேர்ட்ஸ் அதேமாதிரி தான். வேர்டு என்ன பண்ண போகுது? மாம்னு இருக்கிற வேர்டு என்ன வரப்போகுது? மிரர் இங்கே வைக்கிறோன்னு வச்சுங்களேன். மிரர் இங்கே வைக்கிறோன்னா மாம் என்ன ஆகும்? எம் வந்து டபிள்யூ மாதிரி இருக்கும், ஓ அப்படியே இருக்கும், எம் டபிள்யூ மாதிரி மாறும். கவுன்னு வரும்போது சி அப்படியே தான் இருக்கும், ஓ அப்படியே தான் இருக்கும், ஆனால் எம் என்னது டபிள்யூ மாதிரி தெரியும். ஹைடு அதே மாதிரி, ஹைடு ஹச் தலைகீழ வச்சாலும் அதே மாதிரி தான் தெரியும். ஐ அப்படியே தான் தெரியும், டி அப்படியே தெரியும், இ அப்படியே தான் இருக்கும். ஓகே, அடுத்து விக்குனா டபிள்யூ வந்து எம் மாதிரி இருக்கும், ஐ மாதிரி இருக்கும், இது என்னது சி மாதிரி இருக்கும், கே மாதிரி இருக்கும். மிரர் வந்து கீழே வைக்கணும். ஓகேவா? சைடில் வச்சா தான் இந்த வடிவம்லாம் மாறி இருக்கும். மிரர் கீழே வைக்கும்போது இந்த டபிள்யூ வந்து தலைகீழ தெரியும், ஐ தலைகீழ, சி தலைகீழ, கே தலைகீழ அப்படி தான் தெரியும். சரிங்களா? ஓகே, இதில் பாருங்கள், கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களை உடைய தாள் ஆடி சமச்சீர் தன்மை பெறும் வகையில் ஏதாவது ஒரு கட்டத்தை வட்டமிடுக மற்றும் சமச்சீர் கோடுக வரைக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ அப்போ இவங்க கொடுத்துருக்கிறது என்னது? கட்டங்கள் என்ன? ரெண்டு ரெண்டு கட்டங்கள் கொடுத்துறாங்க, ஒரு கட்டங்கள் கொடுத்துறாங்க இல்லையா? இப்போ இல்லை இந்த மாதிரி வரும். இந்த ரெண்டு கட்டம்னா இந்த ரெண்டு கட்டம் இங்கே வரும், இங்கே ரெண்டு கட்டம்னா இந்த ரெண்டு கட்டம் இங்கே வரும், ஒரு கட்டம்னா ஒரு கட்டம் அங்கே வரும் இல்லையா? இந்த மாதிரி தான் நமக்கு என்ன கிடைக்கும்? ஆடி சமச்சீர் இதில் தன்மையில் கிடைக்கும். ஓகேவா? இங்கே பாருங்கள், கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் உள்ள வண்ணப்பகுதியை முதலில் எல் என்ற கோட்டை பொருத்தும், பிறகு எம் என்ற கோட்டை பொருத்தும், பிறகு எதிரொலிப்பு செய்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்படி இருக்கிறத என்ன பண்ணுறோம்? எதிரொலிப்பு செஞ்சால் ஃபஸ்ட்டு எம் என்னது? ஃபஸ்ட்டு எல் என்ற கோட்டை இதை வந்து எதிரொலிப்பு செய்யணும். இது எதிரொலிப்பு செஞ்சால் இது கீழே வரும் இல்லையா? அதுதான் இங்கே போட்டிருக்காங்க. அடுத்தது எம் இந்த பக்கம் மிரர் வச்சுன்னா இந்த பக்கம் ரெண்டு இருக்குது, இந்த பக்கம் காமிக்கும். இந்த பாருங்க. ஓகேவா? இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் காமிக்கும். நல்லா கவனிச்சிங்க. ஃபஸ்ட்டு இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு மிரர் எதிரொலிப்பு இந்த பக்கம் மிரர் வச்சேன்னா இங்கே காமிக்கும். அப்புறம் மிரர் இங்கே வச்சேன்னா இந்த ரெண்டு இடத்தும் இங்கே காமிக்கும். சரியா? அதுதான் இந்த 4 வந்திருக்கு. ஓகேவா? ஓகே, thank you students. இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you students.